வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. தொந்தி தொந்தி கணபதிய தோழன வெலவனே தொகை மகிழ் மிதமர்ந்த கந்தா கதிர்வேலா உங்க பொன்னடி சரணம் ஐயா திருச்செந்தூர் வேருகா. தொந்தி தொந்தி கணபதிய தோழன வேலவன் தொகை மகிழ் மீதமர்ந்த கந்தா கதிர்வேலா உங்க பொன்னடி சரணம் ஐயா திருச்செந்தூர் முருகா. தன்னை தன்னை நன்னே நன்னே தானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே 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 தன்னே நானே தன்னே தானே நன்னே நானே நன்னே தன நானே. நெற்றி நெற்றி கண்ணில் பிறந்தவனா நிலமகில் வாகனர நீலகண்டன் தன் மகனே கந்தா கதிர்வேலா அங்க நினைத்த வாரம் தந்திடுவாய் செந்தூர் வடிவேலா. தொந்தி தொந்தி கணபதிய தோழன வேலவனே கைமகில் மீதமர்ந்த கந்தா கதிர்வேலா உங்க பொன்னடி சரணம் ஐயா திருச்செந்தூர் முருகா. தன்னே தன்னே நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நானே தன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே. சூர சூரனை வென்றவனா சுப்பிரமணியம் மனமன தோகை மகிழ் மீதமர்ந்த கந்தா கதிர்வேலா இந்த தேவர் கூரை தீர்த்தவனே சிவசக்தி முருகா. தொந்தி தொந்தி கணபதிய தோழன வேலவனே தொகை மகிழ் மீதமர்ந்த கந்தா கதிர்வேலா உங்க பொன்னடி சரணம் ஐயா திருச்செந்தூர் முருகா. தன்னே தன்னே நன்னே நன்னே தன நன்னே தானே நன் தானே நன்னே நானே நன்னே தானே தன நானே தன்னே தானே நன்னே தானே நன்னே தன நன்ன நானே. வள்ளி வள்ளிய மனம் முடித்த புள்ளி மகிழ் வாகனே மன வேலவனே கந்தா கதிர்வேலா நீயும் வேலெடுத்து வரும் ஐயா சிவசக்தி முருகா. தன்னே தன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தானே நானே தன்னே தானே நன்னே தானே நன்னே தன நானே. எட்டு எட்டு குடி வேலவனே எங்க குல தெய்வம் நீயை எருமகில் வகனரே கந்தா கதிர்வேலா இந்த ஏழைகளை காத்திடுவாய் எங்க குல முருகா. தன்னே தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தானே தன்னே நானே தன்னே தானே நன்னே தானே நன்னே தன்ன நானே. குன்ற குன்ற குடி வேலவனே குறவள்ளி நதகனே குன்றின் மேல அமர்ந்தவனே கந்தா கதிர்வேலா எங்க குறைகளை தீர்த்திடுவாய் குன்றக்குடி முருகா. தன்னே தன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நன் நன்னே தானே நன்னே தானே தன நானே தன்னே தானே நன்னே தானே நன்னே தன நானே. தொந்தி தொந்தி கணபதிய தொகனன வேலவன் தொகை மயில் மீதமர்ந்த கந்தா கதிர்வேலா உங்க பொன்னடி சரணமையா திருச்செந்தூர் முருகா. தன்னே தன்னே நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே தானே நானே தானே தானே நானே தன்னே தானே நன்னே தானே நன்னே தன்ன நானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.